அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பெண்கள் எதற்கு குங்குமம் அணிய வேண்டும் என்பதை பற்றி தாங்க தெரிந்து கொள்ள போகிறோம். திருமணமான பெண்கள் குங்குமம் அணிய வேண்டும் என்று இன்றும் எழுதி வைக்கப்படாத ஒரு சட்டம் இருந்து கொண்டு தாங்க இருக்கு. நவீன பெண்களும் கடைபிடித்து தான் வருகின்றனர். சீமந்த கோட்டில் குங்குமம் இடுவதை முன்னோர்கள் மிக கௌரவமான ஒன்றாகவே கருதி வருகின்றனர். திருமணத்துக்கு பின் முதல் கர்ப்பம் தரித்து நான்காவது மாதம் சீமந்தம் அல்லது குங்குமம் அணிதல் சடங்கு கடைபிடித்து வருகின்றனர். திருமணமான பெண்கள் தன் தலைமுடியை வகுடெடுத்து அந்த சீமந்த கோட்டில் குங்குமம் இடுவது வழக்கங்க. இந்த சட்டத்திட்டம் வட இந்தியாவில் மிக பிரபலம். சில இடங்களில் கர்ப்பம் ஆன பின்பு தான் இந்த சட்டங்களை கொண்டாடி வந்துட்டுருக்குங்க. தான் திருமணம் ஆனவள் என்றும் அதுக்காக பிற ஆண்கள் தன்மேல் ஆசை வைக்க வேண்டாம் என்று இதை வெளிப்படுத்துமாறு இதை அணிகின்றனர். இதை கேலி செய்பவர்களும் இருக்காங்கங்க. ஆனால் தந்திர சாஸ்திரத்தில் இதற்கு மிக ஆழமான பொருள் கற்பித்துள்ளனர். அதாவது ஆச்சாரத்தின் விதிப்படி தலை முடி பகுத்து வைப்பது பெண்மையின் சின்னம் என்று கருதுகின்றனர். அதில் சிவப்பு குங்குமம் இடுவது தான் கன்னித்தன்மை ஒருவரால் அழிக்கப்பட்டது என்று வெளிப்படுத்துவதற்காகவே. குங்குமம் ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுவதால் அவர்களை நோய் தொற்றிலுமிருந்து காப்பாற்றுகிறது. இதனால் பெண்கள் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். நண்பர்களே, இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you thank you for வாட்சிங்.